ஆல்பர்ட், டின்னர் ரெடி ஆயிடுச்சு, சீக்கிரம் வா.
அம்மா, அப்பா எங்கம்மா?
உங்க அப்பா பறந்து போயிட்டாரு. அவர் ஒரு ஏலியன், சரியா? இப்ப அவர் வேற ஒரு பிளானட்ல இருக்காரு.
அந்த பிளானட்டுக்கு போய் அப்பாவை பார்க்கலாமா?
நாம போக முடியாது. நீ வேணா பெரியவனானு போய் தேடிக்கோ. அவர் எங்க இருக்காருன்னு பாத்துக்கோ. இப்ப நீ வந்து சாப்பிடுறியா? வா வா, வந்து சாப்பிடு. நீ இப்ப சாப்பிட்றதுதான் முக்கியம்.
இங்க கொஞ்சம் வரியா?
அந்த அண்டர் கிரவுண்டுக்கு போறதுக்கான வால் எங்க, கீ எங்கன்னு நம்ம கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிட்டோம்.
இதே விஷயம் அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
இதுல எக்கனாமி ரேட்ஸை பாரு, நான் இதை கரெக்டாக கெஸ் பண்ணும். இதோ இங்க இருக்கு பாரு.
இது இப்படிதான் இருக்குன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். நாம மியூசியமுக்கு போக போறோம். இது எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்லிடலாம். அப்புறம் அந்த கத்தியும் நமக்கு கிடைச்சிரும்.
அப்படிலாம் நாம பண்ண முடியாது. இது ஒரு நேஷனல் ட்ரெஷர், அவ்வளோ ஈஸியாக உள்ள போய் எடுத்துட்டு வர முடியாது.
இவ்வளோ பேசுறல்ல, அப்ப நீயே ஏதாவது ஐடியா சொல்லு, அப்புறம் போய் எடுத்துட்டு வரலாம். சொல்லுப்பா தம்பி.
அந்த பழைய கத்திக்காக இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கும் போது எனக்கு சிரிப்பா வருது. என்னோட வெட்டிங் டேக்கு தான் கிடைக்கும் போல.
ருஸ்டம், அந்த நேஷனல் மியூசியம்ல வேலைக்காக ஒரு ஆள் தேடுறாங்களாம்.
எது வேணாலும் நடக்கும், நான் உன்னை பாத்துக்கிறேன்.
ம்.
ஓகே? ஆப்ரேஷனை சொதப்பிராத. நீ ஸ்பை பண்றது கரெக்டு தான், ஆனா எமோஷனலை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோ. அப்புறம் நீ கவலைப்படாத. எனக்கும் அவளுக்கும் எதுவும் இல்லை. போலாண்டிய. கல்யாணம் பண்ண வந்திருக்கோங்க, கடத்த வந்திருக்கோம்னு நினைச்சிட்டார் போல.
இந்த பக்கம் வாங்க.
அங்க பாருங்க, இன்னொரு கல்யாணம் நடக்க போகுது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஒரு ஸ்டில் கொடுங்க.
அட கடவுளே, என்ன நடக்குது?
இங்க பாருங்க தாத்தா, எப்படி இது எதுவுமே உங்களுக்கு தெரியாம நடந்திருக்கும்?
இது டைட்டா இருக்கு, போடாதன்னு அப்பவே இவகிட்ட சொன்னேன்.
என்னாச்சுன்னு பாருங்க. அவங்களுக்கு என்னாச்சு?
தண்ணி எடுத்துட்டு வாங்க, சீக்கிரம் சீக்கிரம்
போங்க போங்க போங்க,
சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
வால்டோ எடுத்துட்டு வாங்க.
சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க. நீங்களும் போங்க.
ஐயோ வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
நீங்க என்ன பண்றீங்க? அவங்களுக்கு போய் உதவி பண்ணுங்க, போங்க சீக்கிரம்.
என்ன
இதுக்கு மேல வெயிட் பண்ணி பிரயோஜனம் இல்ல. வேலைய ஆரம்பிங்க. மேப் அந்த சேர்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த தாத்தாவை நான் பாத்துக்கிறேன். எந்திரி.
என்னோட ஃபேவரட் சேரை நாசமா பண்றீங்க. எதையும் எடுக்காத, அது உன்னதில்ல. நீ இங்க இருந்து கிளம்பிப்போ, எனக்கு கோபம் வரும். இதெல்லாம் உனக்கு தேவையா? சாவுடா. இங்க பார், உன் தவறுகள்ல இருந்து தான் நீ சரியான விஷயத்தை கத்துக்க முடியும்.
அந்த ஸ்கர்ட்.
இந்த 30 வருஷ வாழ்க்கையில டிராகன் குப்பை நான் தான் கண்டுபிடிச்சேன்.
அப்படியா? அப்ப இத பாரு.
ஏதாவது பண்ணுங்க சீக்கிரம்.
ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணலாமா? நம்பர் தெரியுமா? அவளுக்கு இப்ப மூச்சு கொடுக்கணும். டேய் சின்ன பையா, சீக்கிரம் குடு.
ஆ, முழிச்சிட்டா.
அவ உயிரோட தான் இருக்கா?
ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல, பரவாயில்ல விடு. அடடா, என் மொத்த இடத்தையும் நாசம் பண்ணிட்டீங்களே. சரி சரி, போனா போகுது. நான் உங்களை மன்னிக்கணும்னா ஒண்ணு நீங்க பண்ணியாகணும். என் இடத்த ஃபுல்லா க்ளீன் பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் நான் உங்களை டார்ச்சர் பண்ண மாட்டேன். உங்களுக்கு ஒரு நல்ல டீ போட்டு தரேன். அப்படின்னா இந்த மாதிரி ரிசல்ட் இல்லாத இடத்துல தான் ரிசல்ட்டை தேடணும். லேக்கை விட இந்த எட்ஜ் தான் முக்கியம். விட மாட்டேன். என் அப்பாவோட ஸ்டாச்சு அங்க இருக்கு. அவர் கை காட்டுற இடம் இந்த பக்கம். ஈக்குவல் டிஸ்டன்ஸையும் கணக்கு போட்டு பார்த்துட்டேன். கமல் தியேட்டர் அங்க இருக்கு, ஆண்ட்ரோமெடா பெல்ட் இந்த பக்கம். எனக்கு இப்போ ஒண்ணுக்கு போயாகணும். நான் எப்படி பார்த்தாலும் பாதி மனுஷன் தானே.
அச்சச்சோ, யாரோ ஆள் மாட்டிக்கிட்டான். என்னாச்சுன்னு தெரியலையே அவனுக்கு. இரு இரு, வந்துட்டேன்.
ஏய் நீதானா? உன்னால நான் இப்ப தண்ணியிலேயே ஒண்ணுக்கு போயிட்டேன்.
என்ன ஆம்புலன்ஸ்ல நிக்குது?
தாத்தாக்கு ஏதோ பிரச்சனை.
மறைஞ்சுக்கோங்க மறைஞ்சுக்கோங்க. டயானே உள்ள இருக்கா, அவளே தான். இப்போ எதுக்காக வெயிட் பண்ற? மேல இடத்துல இருந்து ஆர்டர் வரணுமா?
அவங்கள தனியா விடக்கூடாது. பேசாம உன் பேச கூப்பிட்டுரு.
அது இருக்கட்டும், இப்ப டைம் என்ன? எல்லாம் லஞ்சுக்கு போயிருப்பாங்களே.
அப்பனா போலீஸையாவது கூப்பிடு.
போலீஸ் கிட்ட மேஜிக் வாட்டர் தேட போறேன் நான் சொல்ல போறேன், எல்லாம் சொதப்பிடும்.
ஏதாவது பண்ண, ஆனா என் தாத்தாவை எப்படியாவது காப்பாத்தணும். இல்லனா நீ தான் ரொம்ப வருத்தப்படுவ, பாத்துக்கோ.
எதுக்கு எல்லாத்துக்கும் கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? கொஞ்சம் இரு.
எனக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல. சொல்ல போனா எனக்கு இப்ப எதுவுமே வேண்டாம். எனக்கு என் செல்லக்குட்டி தான் வேணும். இங்க பாருங்க, எனக்கு தேவையானதும் ஒரு குதிரையும் கொடுத்துட்டு இங்க இருந்து நீங்க கிளம்பிடுங்க.
நீ எதை வச்சு இவரை சுட்ட?
அது உண்மையை சொல்ற ஒரு சீரம்.
நான் உனக்கு நல்ல ஒரு ஷால் பார்த்து வாங்கி தரேன். ஹை ஹீல்ஸ் பூட்டெல்லாம் நீ போடக்கூடாது, சரியா? அதை கழட்டிட்டு ஒரு பிளாட் செப்பல் போடு. அதுதான் உன்னுடைய எலும்புகளுக்கும் நல்லது.
ஹை ஹீல்ஸ் பூட் போடக்கூடாதான் கேட்டிங்களா? என் ஃபேமிலி ரொம்ப ட்ரெடிஷ்னலானது. அத மீறி தான் நான் அதை பண்றேன். என் குடும்பத்துக்கு நீங்க டௌரியா அந்த ட்ரெஷரை கொடுத்தீங்கன்னா என்னோட கல்யாணத்தை முடிச்சிருவேன். நீங்க நல்லவர், அதை கொடுத்துருங்க.
அதை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. எல்லாரும் அதை தேடி அந்த லேக்கு கிட்ட தான் அலைஞ்சுகிட்டு இருக்காங்க. சொல்ல போனா அங்க எந்த ட்ரெஷரும் இல்ல. அதுதான் உண்மை.
அப்ப அது எங்க இருக்கு?
அது ஒரு குகையில இருக்கு. அதுவும் லேக்குக்கு அடியில. அங்க மிகப்பெரிய ஆபத்து ஒளிஞ்சிருக்கு. அந்த இடத்துக்கு போகணும்னு கனவு கூட காணாத சின்ன பொண்ணே, உனக்கு தான் ஆபத்தா முடியும். என்ன ஒரே சத்தமா இருக்கு?
என்ன இவ்ளோ சத்தமா இருக்கு? வெளிய அப்படி என்ன பிரச்சனைன்னு போய் பாருங்க.
காருக்குள்ள வெப்பன்ஸை வச்சுட்டு போறது ப்ரொஃபஷனல் விஷயம் கிடையாதுல்ல?
அந்த சத்தம் இன்னும் வந்துட்டே இருக்கு. போய் நீ தான் பாரேன். இது நல்ல டைம் தானே தாத்தா?
வா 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 வா, அப்படியே மூவ் பண்ணி வா, கீழே போ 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 போ, பொறுமையா போ. அப்படியே உட்காரு தங்கம். கையை அசைக்காத, தலைமையில கையை வை.
தாத்தா,
ஓ, உங்களுக்கு கல்யாணமா?
தாத்தா உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே?
வாழ்த்துக்கள் குல்நாரா.
தாத்தாவை என்ன பண்ண?
அவருக்கு ரத்தத்தை மாத்தணும் இப்போ. அசையாதீங்க.
பாப்பா என்கிட்ட போடாத டாப்பா.
இந்த பக்கம் வா. அமைதியா இருந்தா உனக்கு நல்லது.
ஓகே
இந்த பக்கம் வா.
சரி போறேன், டென்ஷன் ஆகாத.
நீங்க தாத்தாவை கூட்டிட்டு போங்க, நான் இவங்கள பாத்துக்கிறேன்.
சேஃப்டி முக்கியம் கண்ணா.
பாத்துக்கிறேன்.
தாத்தா நாம போலாம்.
தாத்தா பாத்து.
மெதுவா எந்திரிங்க. வயசானாலும் தாத்தா இவ்வளோ வெயிட் இருக்காரு.
All the best.
தம்பி பாத்து, அவங்கள வெளியே விட்டுறாத, ஜாக்கிரதை. அவங்களுக்கு இன்னைக்கு நீ தான் பாஸ். அவ பார்வையிலே மயக்கிடுவா, உசார். ஹலோ மேடம், இது ஒன் வே ஸ்ட்ரீட்.
சீக்கிரம் வேகமா போ.
வேகமா தான் போய்கிட்டு இருக்கேன். இது என்ன ஏலியன் காலமா பறந்துகிட்டு போக?
சொல்றத கேளு. அந்த ட்ரெஷரை நான் தான் பத்திரமா பாத்துக்கணும், புரிஞ்சிக்கோ.
பிரமாதம். அதை கண்டுபிடிக்க நம்ம உயிரை கூட விடுறதுல தப்பு இல்லைன்னு இப்ப எனக்கு தோணுது. அவர் எங்க வச்சிருக்காருன்னு கேளு.
தாத்தா அப்படிதான் சொல்லிட்டே இருங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், அந்த அழகான பொண்ணு எங்க? என் கூட தானே இருந்தா, எங்க துரத்துனீங்க?
தாத்தா செம்ம இல்ல?
அந்த சோயாம்பிகா மேப்போட அடுத்த பாதி உனக்கு வேணும்னா சொல்லு.
வேணும்.
இங்க வந்து எடுத்துக்க, அது என்கிட்ட தான் இருக்கு.
எழுந்துரு, எழுந்துருன்னு சொல்றல. உங்களை இல்ல, உங்களை இல்ல, அவ மட்டும்தான். நீ மட்டும் வா. நில்லு, அப்படியே திரும்பு, திரும்பு.
ரொம்ப கெட்ட பையன்டா நீ.
ஓடாத, ஓடினா சுட்டுருவேன்.
நான் ஒன்னும் ஓடலையே.
பின்னாடி திரும்பு.
அவனை லாக் பண்ணி கீழே தள்ளு.
நல்ல வேளை எலும்புக்கு எதுவும் ஆகல. இப்படியே இருந்தா சீக்கிரம் சரியாயிடும்.
நானும் ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷனல் தான். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
ரொம்ப நன்றி மேடம், நீங்க தான் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டீங்க.
என்ன நீ, உனக்கு வேலை செய்ய தெரியுமா தெரியாதா?
சீக்கிரம் சீக்கிரம், இவர் உயிர் போயிட்டு இருக்கு, காப்பாத்துங்க.
நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வரேன்.
அப்போ நீங்க யாரு?
என்னால இதை நம்பவே முடியல. இதுக்கு முன்னாடி இத பத்தி சொல்லவே இல்ல அவரு.
சரி சரி விடு, இவ்வளவு நாள் மறைக்கணும்னு நினைச்சாரு, அதுல சக்சஸும் ஆயிட்டாரு. கோவப்படாத. இந்த மாதிரி மூவிஸ்ல நான் பார்த்திருக்கேன், கண்டிப்பா ஏதாவது வளருவாங்க. இங்க பாருங்க தாத்தா, என்ன சீக்கிரட்டை நீங்க மறைச்சு வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
அந்த கபான் லேக்குக்கு கீழே சின்ன ஒரு குகை இருக்கு. அந்த குகை ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அங்க தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா அது உண்மை கிடையாது.
அதான் தெரியுமே, தண்ணி உங்க லைஃப், அதுக்கு கீழே ட்ரெஷரு, அதுக்கப்புறம் என்ன? அதான் குழப்பமா இருக்கு.
அந்த தண்ணி தான் ட்ரெஷரு.
ஐயோ, தண்ணியை விட்டு தள்ளுங்க, வேற ஏதாவது சொல்லுங்க. அது மனுஷங்களை உயிரோட கொண்டு வருமா?
கிரல், கொஞ்சம் அமைதியா இரு.
நான் அமைதியா தான் பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, சீக்கிரம் சொல்லுங்க, நான் ரிப்போர்ட்லாம் ரெடி பண்ணணும்.
அதுதான் அந்த தண்ணி தான் பிளட் ஆஃப் எர்த். அது எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது, அது மாறிக்கிட்டே இருக்கும். அதை நீங்க மாத்தி ஆகணும்.
உங்ககிட்ட ஏதாவது ப்ரூஃப் இருக்கா?
அதுக்கு ப்ரூஃபே நான் தான்டா.